ஏழு நாள் ஏழு விதமான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி சீரீஸில் இன்னைக்கு டே த்ரீ ரவை கிச்சடி செய்யலாமா? இது செய்ய ரெண்டு கப் ரவை, ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, ரெண்டு வெங்காயம், ரெண்டு கேரட், கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் ரவை சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் மூணு நிமிஷம் நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. அடிகனமான பாத்திரத்தில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக பெருங்காயம், மூணு கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு. பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கோங்க. தக்காளி சேர்த்து ரெண்டு நிமிஷம் வதக்கி பச்சை மிளகா, பத்து முந்திரி, கேரட், உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒன்றரை ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. ஒரு கப் ரவைக்கு மூணு கப் தண்ணி சேர்த்து கலந்து மூடி வச்சு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். காய்கறி நல்லா வெந்ததும் மீடியம் ஃப்ளேமில் ரவையை கொட்டி பொறுமையாக கலந்துட்டே இருக்கணும், கட்டிப்படாமல் இருக்கும். நல்லா கலந்து விட்டு ஸ்லோ ஃப்ளேமில் மூடி வச்சு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வெந்ததும் திறந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தூவுனா சுவையான கிச்சடி ரெடி.